கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரவுடி ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம், துங்கா அண்ணன் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, நாங்கள் லொக்கேஷன் அனுப்புகிறோம், அங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஐஸ்வர்யாவுக்கு சந்தேகமாக இருக்குது, துங்கா எதுக்கு நம்மளை பார்க்கணும்னு சொல்கிறா? சரி எதுவாக இருந்தாலும் சரி நம்ம என்னதான் சொல்கிறான்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. அந்த இடத்துக்கு அருண் நிற்கிறாங்க. அருணை பார்த்ததும் அப்படியே ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஏய் ஃபோனில் யாரு அப்படின்னு கேட்குறாங்க அருண். அது வாங்க, அது என்னோட ஃப்ரெண்டு தான், காஃபி ஷாப்பில் இருக்கேன்னு ஃபோன் பண்ணுனா நான் போய் அவளை பார்த்துட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போகிறாங்க. சரிங்கிறாங்க அருண். துங்காவும் ரவுடிங்களும் ஐஸ்வர்யா வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ச்சே, அந்த கொலகாரி மறுபடியும் மறுபடியும் எங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாளே, இனிமேலும் தப்பிக்க விடவே மாட்டேன் அப்படின்னு துங்கா சரியான செம வரியிலும் கோவத்துலேயும் இருக்காங்க. ஐஸ்வர்யா அங்கே வராங்க. சார் எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. கீதா மாதிரியே தீபான்னு ஒருத்தி இருக்காளான்னு கேட்குறாங்க. அச்சோ, இந்த ஆளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே, சரி இவங்கிட்ட மறைக்க முடியாது, உண்மையை சொல்லிட வேண்டியதுதான் நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. என்னம்மா யோசிக்கிற, என்கிட்ட போய் பேசாத, கீதா மாதிரியே தீபான்னு ஒருத்தி இருக்காளான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க ஐஸ்வர்யா. தீபாவா காணா, இப்போ இருக்கிறது கீதா தானே ஐஸ்வர்யா உண்மையை சொல்லிடுறாங்க. ஓ, அப்போ தீபாங்கிற ஒருத்தி காணுமா, அதனால தான் நாங்கள் போன இடமெல்லாம் கார்த்தியும் வந்து தேடினாங்கிறாங்க துங்கா. அப்படின்னா கீதா கார்த்தி வீட்டில் தான் இருக்கானா, அப்போ கார்த்தி அடிச்சு தூக்கி போட்டுட்டு கீதாவை தூக்குங்கடா அப்படிங்கிறாங்க துங்கா. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் கார்த்தியை சாதாரணமாக அடிச்சு தூக்கி போட முடியாது. பார்த்தீங்கன்னா உங்க ரவுடிங்களையே அத்தனை பேர்த்தையும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு கீதாவை தூக்கிட்டு போயிருக்கான். அவனையெல்லாம் நீங்க சர்வசாதாரணமாக நேரடியாக மோத முடியாது, புத்திசாலித்தனமாக தான் மோத முடியுங்கிறாங்க ஐஸ்வர்யா. உங்களுக்கு கீதா வேணும்னா நீங்க தீபாவை தூக்குங்க, அப்பதான் ஆட்டோமேட்டிக்காக கீதா உங்க கைக்கு வந்து கிடைப்பா. அவன் ஒரு சென்டிமெண்ட் லூசு, தீபாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவான். ஏன் மொத்த குடும்பத்தோட வீக்னஸும் தீபா தான். இதுவும் நல்ல ஐடியா தான். அப்ப தீபாவை தூக்குனா ஆட்டோமேட்டிக்காக கீதா கிடைச்சிருவாளா? இந்த திட்டம் யாருக்கும் தெரியாம நீங்க தீபாவை தூக்குங்கிறாங்க ஐஸ்வர்யா. எனக்கு எப்படியோ கொலகாரி கீதா மட்டும் என் கையில கிடைச்சா போதுங்கிறாங்க துங்கா. என் கையில கீதா கிடைச்சும் கொல்ல முடியலையேங்கிற கொலை வெறி என் நெஞ்சில எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, எப்படியும் நான் பார்த்து தூக்குறேங்கிறாங்க. வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் அப்பப்போ உங்களுக்கும் பிளான் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு நன்றி கடனா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. என்ன செய்யணும் சொல்லுன்னு கேட்குறாங்க துங்கா. ஒருவேளை தீபா உங்கள் கையில் கிடைச்சானா அவளை விட்டு வச்சிடாதீங்க, கொன்னுடுங்கன்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அடே அப்பா, இவ என்னடா நம்மளை விட கேடியா இருக்காளேன்னு நினைக்கிறாங்க துங்கா. கண்டிப்பாக செய்கிறேன், கீதாவுக்காக நான் எத்தனை கொலை வேணாலும் செய்வேன். ஆனால் எனக்கு கொலை பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என் தம்பியை கொன்னவன் இந்த பூமியில் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு துங்கா கொலை வெறியோடு இருக்காங்க. அபிராமி சோகமாக கொண்டிருக்காங்க. தீபா எங்கே இருக்கானே தெரியல, தீபாவை காணுமேன்னு நம்ம எல்லாருமே அல்லாடிட்டு இருக்கோம். தீபா எங்கே இருந்தாலும் சரி அவளை முதல்ல நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். தீபா நர்ஸுக்கிட்ட தான் இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் அவங்க ஏன் இன்னும் நம்மளை ரீச் பண்ணாமல் இருக்காங்கன்னு தான் தெரியலங்கிறாங்க கார்த்தி. ஐஸ்வர்யாவுக்கு கார்த்தி மேலே சந்தேகமாகவே இருக்குது. ஒருவேளை சக்தி வந்து எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டு போனாலே இந்த விஷயம் அவனுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா என்ன சும்மா விட மாட்டான். நல்ல வேளை தெரியாம தான் இருக்கும் போல இருக்கு, அதனால தான் எதுவும் கேட்காம இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இவங்க எல்லாரும் தீபாவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு மேனேஜர் வர்றாங்க. யாருங்க நீங்கன்னு கேட்கறாங்க. சரஸ்வதி மண்டபத்தோட மேனேஜருங்கிறாங்க. ஓ நீங்களா, வாங்க உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க அபிராமி. சார் நீங்க தானே போன வருஷம் தீபாங்கிறவங்கள ஆடியோ கூட்டிட்டு வந்து பாட வச்சீங்கன்னு கேட்கறாங்க. ஆமாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி என்னது, எதுக்கு இப்போ இந்த வருஷம் புக் பண்ணேன்னு கேட்கறாங்க அபிராமி. ஆமாம்மா, தீபாவோட ஆசையும் அதுதான், சரஸ்வதி மண்டபம்னு இருக்காமே அதுல பாடுனா ரொம்ப ஃபேமஸாமே அப்படின்னு தீபா ஆசைப்பட்டாங்க. அப்போ ஒரு நாள் அவ்வளவு சீக்கிரமா அந்த சபாவை புக் பண்ண முடியாதாமே, அதுல தான் பாடணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைங்கன்னு அவங்களோட ஆசையை கார்த்திகிட்ட சொல்றாங்க.
ஆடியோக்கு முன்னாடி பாடணும், அவ்வளவுதானே உங்க ஆசை, அதுக்கான ஏற்பாடு பண்ணிடுறேன்னு கார்த்தி சொன்னதை கேட்டு அப்படி ஒரு பூரிப்பும் சந்தோஷத்தோட தீபா சரிங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு போறாங்க. அம்மா அந்த மண்டபத்தில் தீபா பாடணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் நான் புக் பண்ணேன்னு சொல்றாங்க கார்த்தி. சார் அந்த டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமான்னு தான் நான் வந்து கேட்க வந்தேங்கிறாங்க மேனேஜர். கார்த்தி ஏதோ சொல்ல வராங்க, அபிராமி அம்மா தடுக்கிறாங்க. நீங்க அந்த டேட்டையும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிருங்கன்னு சொல்றாங்க அபிராமி. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் அங்கிருந்து போறாங்க. கார்த்தி தீபாவுக்கு அந்த சபாவில் பாடணும்னு ஆசைப்பட்டால தீபா அந்த சபாவில் பாட போறான்னு நோட்டீஸு போஸ்டர்னு இப்படி எல்லா பக்கம் ஒட்டிருங்கப்பா. இப்படி ஒரு விளம்பரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா சக்தியோ அல்லது சக்திக்கு தெரிஞ்சவங்களோ அவங்ககிட்ட எப்படியும் சொல்லுவாங்கல்ல, அந்த சக்தியும் எப்படியாவது சபாவுக்கு கூட்டிட்டு வந்து பாட வைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க அபிராமி. அம்மா தீபா எப்படி இருக்காங்க, எங்க இருக்காங்க, என்ன சூழ்நிலை இருக்காங்கன்னு நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. இந்த சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி பாடுவாங்கன்னு நாம அரேஞ்ச் பண்றதுங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி தீபா கண்டிப்பா பாட வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அம்மா தீபா எங்க இருக்கானே தெரியாம நம்ம நோட்டீஸ் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்கிறாங்க ஆனந்த். ஆமா ஒருவேளை தீபா வர முடியாத சூழ்நிலை ஆயிட்டுதுன்னா அப்போ இது ரொம்ப பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க அருண். இல்லப்பா அந்த ரவுடி கும்பலுக்கு பயந்துக்கிட்டு தானே அந்த நர்ஸு தீபாவை வெளியில கூட்டிட்டு வர முடியாம இருக்கா, தீபாவை வெளியில கூட்டிட்டு வரக்கு இதுதான் நல்ல ஐடியாங்கிறாங்க அபிராமி. அதுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா? அப்படி தீபா பாட வரலன்னா ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப கோவப்படுவாங்கங்கிறாங்க ஐஸ்வர்யா. அதுவும் தவிர கோபத்துல மைக்கு ஸ்டேஜ் அது இதையும் போட்டு உடைப்பாங்க தெரியுமா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம தான் பில்லெல்லாம் கட்டணுங்கிறாங்க. ஏ ஐஸ்வர்யா முதல்ல வாயை மூடடி, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, கண்டிப்பா தீபா பாட வருவான்னு என் உள் மனசு சொல்லுது. ஏ ஐஸ்வர்யா எப்பவுமே நல்ல விதமா பேசவே மாட்டியா, அபசகுணமா தான் பேசுவியான்னு கேக்குறாங்க மீனாட்சி. நீங்க ஏதோ சினிமாவில் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தீபா வந்து பாடுவாங்கிற மாதிரி கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, தீபாலாம் அப்படி வரமாட்டாங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா ஒருவேளை தீபா வரலைன்னா நான் என் உயிரையே மாச்சுக்கிறேன்னு சொல்றாங்க அபிராமி. ஏ ஐஸ்வர்யா கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்க மாட்டியா, அம்மா பாரு எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்கிறாங்க அருண். ஏதாவது பேசினா வாயை கிழிச்சிடுவேங்கிறாங்க அருண். அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவங்க தான் ஏதோ புத்தி இல்லாம பேசுறாங்கன்னா நீங்க எதுக்காக உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. இல்லப்பா உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசல, என் மனசுல ஆழமான நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை வச்சு தான் சொல்றேங்கிறாங்க அபிராமி. அப்படி ஒரு வேளை உண்மையிலுமே தீபா அங்க வரலைன்னா என் உயிர் அங்கேயே போயிடுங்கிறாங்க. அம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா, நம்ம குடும்பத்துக்கு ஆலமரம் மாதிரி நீங்க, உங்க தயவுல தான் நாங்க எல்லாரும் வாழ்றோம், அதனால நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்கிறாங்க ஆனந்த். அத்தை ஐஸ்வர்யா தான் அப்படி பேசுறாங்கன்னா நீங்களும் ஏன் அப்படி பேசுறீங்க, கண்டிப்பா நீங்க பேசுனதெல்லாம் நிச்சயமா எங்கேயோ இருக்கிற தீபாவுக்கு கேட்டிருக்கும் பாருங்க, உங்க கதறலும் குமரலும் நிச்சயமா தீபாவுக்கு கேட்டிருக்கும், கண்டிப்பா வந்து பாடுவா பாருங்கிறாங்க மீனாட்சி. அம்மா இனிமே நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. இல்லப்பா கார்த்தி, என் உள் மனசு கண்டிப்பா தீபா வந்து பாடுவான்னு சொல்லிட்டே இருக்குதுங்கிறாங்க அபிராமி. சரிம்மா உங்க நம்பிக்கையை வீண் பண்ண நான் விரும்பல, கண்டிப்பா நீங்க நம்புற மாதிரி தீபா வரட்டுங்கிறாங்க. ஆமாப்பா நீ நம்புறியல எனக்கு அது போதுங்கிறாங்க அபிராமி. ஓஹோ தீபா வருவான்னு கனவு கண்டுட்டு இருக்கிறீங்களா, தீபா கண்டிப்பா வரமாட்டா, அப்படியே அவ வந்து நின்னாலும் அதை எப்படி தடுக்கணும்னு எனக்கு தெரியும். மாமியார் அபிராமி வேற ரோசக்காரியாச்சே, தீபா பாட வரலைன்னா உயிரை விட்டுறேன்னு சொல்லியிருக்கா, உயிரை விட்டாலும் நம்மளுக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. கார்த்தி நீயும் அருணும் போய் ப்ரெஸ்ல போய் விளம்பர போஸ்டரு நோட்டீஸ் இதுக்கெல்லாம் சேர்ந்து நீங்க எல்லாம் தயார் பண்ணிட்டு வந்துருங்கிறாங்க அபிராமி. சரின்ட்டு கார்த்தியும் அருணும் அங்கே போறாங்க. அருண் சொல்றாரு, கார்த்தி அம்மா சொல்றவங்களுக்காக நம்ம போஸ்டரும் நோட்டீஸும் ஒட்டலாம், ஆனால் சக்திங்கிற பிடியில தானே தீபா இருக்காங்க, தீபா வருவாளா என்னன்னு தெரியல, அம்மாவை சமாதானப்படுத்தவும் தெரியல, அம்மா முன்னாடி சொல்றதுக்கும் கஷ்டமா இருந்துச்சு, ஆனால் எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாங்கிறாங்க அருண். ஆனால் எனக்கும் இதில் உடன்பாடு கிடையாது தான், இருந்தாலும் அம்மா ரொம்ப பெருசாக நம்புறாங்க, அதனால அவங்களோட நம்பிக்கையை நம்ம வீணடிக்கூடாதுல்ல.
டேய் கார்த்தி, ஒருவேளை நம்ம எல்லா ஏற்பாடும் செஞ்சு தீபா வர முடியாமல் போயிட்டு என்னடா பண்ணுறதுங்கிறாங்க. நீ ஏன் அப்படி யோசிக்கிற, கண்டிப்பாக வருவாங்க, அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அருண் கார்த்தி ரெண்டு பேரும் ப்ரெஷ்குள்ளே போகிறாங்க.
தீபா
ஆஃபீஸ்க்குள்ளே போனதும் போஸ்டர் சைஸு நோட்டீஸ் சைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அருண். ப்ரோக்ராம் நடக்கிற இடம் சரஸ்வதி சபா அப்படின்னு சொல்லிட்டு தேதியும் சொல்கிறாங்க அருண். போஸ்டர் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே வேணும்னு கேட்குறாங்க. ஐயோ சான்ஸே கிடையாது, நிறைய ஆர்டர் இருக்குது, அதையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் நாங்கள் செய்யணும், எவ்வளவு செலவானாலும் சரி எங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு கேட்குறாங்க அருண். சரி அர்ஜென்ட்டுன்னு கேட்கறதுனால நான் சரி ரெடி பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. வெயிட் பண்ணுங்க வரேன்னு சொல்லிட்டு தீபா பாடுற மாதிரி ஒரு போஸ்டரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
வெயிட்
ஆ இது ஓகே அப்படின்னு சொல்லி அருண் கார்த்தி ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. சரி சார் உங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரமே நான் ரெடி பண்ணி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறேங்கிறாங்க ப்ரெஸ் மேனேஜர்.
செலவு
எவ்வளவு ஆகும்னு கேட்குறாங்க. செலவையெல்லாம் செல் பண்ணிட்டு அருண் கார்த்தி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
ஆசிரம.
ஆசிரமத்தில் குழந்தைங்க எல்லாரும் பாடுறாங்க. இந்த பாட்டு சத்தம் கேட்டு தான் தீபா எழுந்திருச்சு உட்காந்து கார்த்தி கார்த்திங்கிறாங்க. சக்தி ஓடி வந்து உங்க வீட்டை பற்றி ஏதாவது ஞாபகம் வந்துச்சான்னு கேட்குறாங்க.